இப்போல்லாம் ரோட்டில் ஏசி இல்லாத car நம்ம பார்க்கவே முடியாது. எல்லா கார்லேயுமே ஏசி வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதுக்காக, என்ன காரணத்துக்காக ஏசியை காரில் மாட்டினாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சானா உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. டிரைவருடைய கன்வீனியன்ட்டுக்காக தான் ஏசியை காரில் மாட்டினாங்க. டிரைவர் நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் அவருடைய கவனம் வந்து திசை திரும்பாது, சாலையில் விபத்து இல்லாமல் ட்ராவல் பண்ண முடியுங்கிறக்காக தான் ஏசி மாட்டினாங்க. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏசி இல்லாத car இப்போ பார்க்கவே முடியாது. எல்லா கார்லேயுமே ஏசி இருக்குது. காரில் இருக்கிற ஏசியை பற்றி கொஞ்சமாவது நம்மளுக்கு நாலேஜ் இருந்தால் தான் அதை ஆப்ரேட் பண்ண முடியும், அதை ஈஸியாக மெயின்டைனும் பண்ண முடியும். ஸோ இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேசிக் பாயிண்ட் என்னென்னா, காரில் ஏறி உட்காந்தோடனே ஏசி ஆன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு இன்ஜின் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஏசி ஆன் பண்ணணும். இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி ஏசி ஆன் பண்ண உடனே ப்ளோயருடைய ஸ்பீடை வந்து ஹை ஸ்பீடில் வைக்கலாம். இப்படி ஹை ஸ்பீடில் வைக்கிறதுனால குயிக்காகவே கூலிங் ஆகிடும். அதே டைம் ஏசி வெண்ட் வந்து ஃபேஸ் மோடில் இருக்கான்ட்டு கவனிச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏசி வந்து இந்த டைமில் ரீசைக்கிள் மோடில் இருக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா ஏசியை ஆன் பண்ண உடனேயே ஃப்ரெஷ் ஏர் வெண்ட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க. அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் ஹீட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா டவுன் மோடில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். சில நேரம் காரை வெயிலில் ரொம்ப நேரம் பார்க் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி டைமில் காரில் ஏறின உடனேயே ஏசி ஆன் பண்ணாமல் ஃபஸ்ட்டு காரில் இருக்கிற எல்லா விண்டோ கிளாஸையும் இறக்கி ஒரு மூணு நிமிஷம் விட்டுருங்க. ஃபேனை ஆன் பண்ணி காருக்குள்ளே இருக்கிற ஹீட்டான காற்று எல்லாத்தையும் வெளியேற்றிடுங்க. அதுக்கப்புறமா கண்ணாடியை ஏற்றி விட்டுட்டு ஃப்ரெஷ் ஏர் வெண்ட்டையும் மூடிட்டு ஏசி ஆன் பண்ணலாம். காரை ரொம்ப நேரம் வெயிலில் விட்டுருந்தாலும் காருக்குள்ளே போனதும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஏசி ஆன் பண்ணிங்கன்னா குயிக்காகவே கூலிங்கை கொண்டு வர முடியும். சிலர் பார்த்தீங்கன்னா காரோடைய வெளிப்பகுதியை நல்லா நீட்டாக க்ளீனாக தொடச்சி வச்சுருப்பாங்க. பட் இன்டீரியர் ரொம்ப மோசமாக இருக்கும். காரோட இன்டீரியரில் டஸ்ட்டு மண் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். முக்கியமாக சொல்லணும்னா டிரைவருக்கு பக்கத்தில் இருக்க சீட்டில் கீழ்ப்புறத்துலேருந்து மேலே டேஷ்போர்டு இருக்கு இல்லையா, அது வரைக்கும் அந்த இடத்துல தான் ஏசி வந்து தனக்கு தேவையான காற்றை சக் பண்ணுது. இந்த இடத்த அப்பப்போ நீட் பண்ணி க்ளீனாக வச்சுக்கணும். இந்த இடத்துல டஸ்ட்டு மண்ணுலாம் சேர்ந்துச்சுன்னா அது ஏசியுடைய கூலிங் காயிலை அஃபெக்ட் பண்ணும். எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் car ஓடினதுக்கப்புறமா ரேடியேட்டருக்கு பக்கத்தில் இருக்கிற கண்டென்சரை க்ளீன் பண்ணணும். இதை சாதாரணமாக தண்ணி அல்லது கம்ப்ரஸ்டு ஏரை வச்சு கூட க்ளீன் பண்ணலாம். பட் இப்படி க்ளீன் பண்ணும்போது இதில் இருக்கிற ஸ்பின்ஸ் டேமேஜ் ஆகாமல் பார்த்து க்ளீன் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை எவாப்ரேட்டர் கூலிங் காயிலை சர்வீஸ் செய்கிறது நல்லது. அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை கூலிங் காயில், கண்டென்சர் இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் உங்களுடைய காரோடைய ரன்னிங்க்கு தகுந்தவாறு சர்வீஸ் செய்கிறது நல்லது. ஏன்னா ஃப்ரெஷ் ஏர் வெண்ட்லேருந்து வர்ற டஸ்ட்டு எல்லாமே கூலிங் காயில் ஏரியாவில் படிஞ்சு படிஞ்சு நாளாக நாளாக அது ஒரு அடர்த்தியான லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் காருக்குள்ளே வர்ற ஏசினுடைய காற்றினுடைய அளவு வந்து குறைஞ்சிடும். நமக்கு தேவையான கூலிங்கையும் அது கொடுக்காது. உங்களுக்கு காரில் ஏசினுடைய கேஸ் தீந்துடுச்சு அப்படிங்கிற ஒரு டவுட்டையும் உண்டாக்கிடும். ஸோ ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் செஞ்சிங்கனாலே போதும், எந்த தொல்லையுமே இருக்காது.
காரில் ஒரு நாள் ac இல்லைனா கூட நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வெளியே ஹீட் இருக்குது. சப்போஸ் உங்களுடைய காரில் ac ரன் ஆகலை அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதை சர்வீஸ் சென்டருக்கு கொண்டு போயிட்டு ப்ராப்பராக என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுறது தான் கரெக்டான மெத்தட். பொதுவாக பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரில் குறைஞ்சபட்சம் நாற்பது பாயிண்ட் நாற்பது பிஎஸ்சி ப்ரெஷரில் கேஸ் இருந்தால் தான் compressor இயங்க தொடங்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பிஎஸ்சி வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு மேலேயும் ப்ரெஷர் ஏறிடுச்சுன்னா compressor ட்ரிப் ஆகி ac ஓடாது. அதுக்கப்புறமா ப்ரெஷர் ஏறதை கண்ட்ரோல் செஞ்சதுக்கப்புறம் தான் மீண்டும் ஏசியை ரன் பண்ண முடியும். ஏசிலேயே ரொம்ப காஸ்ட்லியான ஸ்பேர் பார்ட்ஸ் எதுன்னு சொல்ல போனால் compressor தான். இதை சேஃபாக வச்சுக்கிறதுக்கு நிறைய கண்ட்ரோல் சிஸ்டம்லாம் இருக்குது. கேஸ் லீக் வந்துருச்சுன்னா கம்ப்ரஸரில் ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அதே சமயம் கம்ப்ரஸரில் ப்ரெஷர் அதிகமாச்சுனாலும் ac ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். அதே மாதிரி இன்ஜினில் அதிகமான ஹீட் உண்டாச்சுனாலும் ac ஆஃப் ஆகும். எவாப்ரேட்டரில் இருக்கிற கூலிங் காயில் ரொம்ப கூலாகி அதில் ஐஸ்லாம் ஃபார்ம் ஆச்சுன்னா அப்பவும் அதை தவிர்க்கிறதுக்காக ac ஆஃப் ஆகிடும். இந்த மாதிரி சமயத்துலலாம் ஏசியை கண்டினியூஸாக ரன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. கண்டினியூஸாக நீங்கள் ரெண்டு மணி நேரம் ஏசியை போட்டுட்டு காரோடைய கதவை திறக்காமல் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஏர் கிடைக்காது. இப்படி லாங் ட்ராவல் பண்ணும்போது அட்லீஸ்ட் டூ மினிட்ஸாவது ஃப்ரெஷ் ஏர் வெண்ட்டை யூஸ் பண்ணி ஃப்ரெஷ் ஏர் உள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணுங்கள். ஏன்னா காருக்குள்ளே இருக்கிற காற்றை தான் மறுசுழற்சி முறையில் யூஸ் ஆகுது. ஸோ அந்த காற்றை தான் நீங்கள் சுவாசிக்கிறீங்க. இதனால் அந்த காற்றுல ஆக்சிஜனுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். லாங் ட்ராவல் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு இடையில ஃப்ரெஷ் ஏரை உள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணணும். அதுக்கு நம்ம ஃப்ரெஷ் ஏர் வெண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் காரை யூஸ் பண்ணாமல் இருக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸாவது இன்ஜினை ஆன் பண்ணி ஓட விட்டுட்டு ஏசியும் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நிமிஷமாவது ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணுறதுனால ஏசியில் ப்ராப்ளம் இல்லாமல் நம்ம அவாய்ட் பண்ண முடியும். அதே சமயம் ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணாமல் சடனாக நீங்கள் காரை ஆன் பண்ணும்போது லூப்ரிகண்ட் ஆயில் வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் உள்ளே இருக்கிற ரப்பர் திங்ஸு, அதுக்கப்புறம் compressor இதெல்லாம் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் காரை ஆன் பண்ணி ஏசியும் ஆன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா compressor ப்ராப்ளம் இல்லாமல் ரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரில் இருக்கிற ஏசியை பற்றிய நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகிறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய ஃபியூச்சர் அப்டேட்ஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ரீச் ஆகிட்டே இருக்கும்.